நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் அன்பரசி சந்திரசேகர் வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததான் இங்கே கட் பண்ணி அந்த சைடு வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. மங்கா உட்காந்துட்டு இருக்க மேலேருந்து அனன்யா இறங்கி வர்றாங்க. அப்படி கால்லேருந்து கீழே மேலே வரைக்கும் காமிக்கிறாங்க. அதை பார்த்தது மங்கா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆத்தாடி இது ஏன் பேத்தியா, ஏஞ்சல் மாதிரில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனன்யாவை புகழ்ந்து தள்ளுறாங்க. அனன்யா வந்துட்டு சிரிச்சுட்டே நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு சரி வா சாமி கும்பல்லாம், அதுக்கடுத்து நம்ம மண்டபத்துக்கு சீக்கிரம் போகணும்ல, அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கா வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனால் சிவகாமி அப்புறம் வீட்டில் சொந்தக்காரங்க எல்லாருமே நிற்கிறாங்க. அப்புறம் அனன்யா வந்து நிற்கிறாங்க. சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. கும்பிட்டதுமே மங்கா சொல்கிறாங்க, இங்கேருந்து மண்டபத்துக்கு போகிறதுக்குள்ளே என் பேத்திக்கு சுற்றி போட்டு கூட்டு போனோம், அந்த தேங்காய் வேடு அப்படின்னு சொல்ல தேங்காய் வேலை எடுத்து கொடுக்குறாங்க. ஏன்னா அத்தனை பேருக்கு ஒன்று என் பேத்தி மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல தேங்காவெல்லாம் சுற்றி வெளியில் கொண்டு போய் வந்துட்டு உடைக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு எல்லோரும் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து ஏறுறாங்க. அப்போ வந்துட்டு ஜானகி சொல்கிறாங்க, அங்கே இருக்கிற வேலைக்காரி அம்மாட்ட, நாங்கள் வந்துட்டு மண்டபத்துக்கு கிளம்புறோம், யாராவது வந்தாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக மண்டபத்துக்கு வர சொல்லிடு அப்படின்னு சொல்ல, ஆமாம் இன்னும் அன்பரசி அவங்க கூட வரலையே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அன்பரசி ஸ்ட்ரெயிட்டாக அங்கே வர சொல்லிடு, மஞ்சுவே வர சொல்லிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த சைடு வந்துட்டு சிவகாமி சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு அவங்க தேவையில்லாமல் வரணும், அவங்கள ஒன்று வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் அன்பரசி வந்தால் என்ன, அதெல்லாம் வருவா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்ல, இந்த சைடு மங்கா சொல்கிறாங்க, ஐயோ இங்கே பாரு, இப்போதைக்கு நமக்கு காரியம் தான் ஆகணும், நீ பாட்டுக்கு ஏதாவது வாய் விட்டு பிரச்சனை கிளப்பாத, அவங்க வந்தால் வரட்டும், என்ன அசிங்கப்பட்டு அவங்கள வெளியில் அமுச்சு விடணுமோ அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாவா அப்படி எப்படியோ பேசி சண்டை போட்டு இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்ததான் இந்த சைடு அன்பரசியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சார் உங்களோட ஃபோனை ஒரு நிமிஷம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்ல, எதுக்கு அன்பு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மஞ்சு கால் பண்ணி சொல்லிவிடுவோம், அது மட்டும் கிடையாது, என்னை மொபைல் எடுத்தவங்க ஒரு வேளை நான் கால் அட்டன் பண்ணி பேசுகிறதுனால திருப்பி கொடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படி யாருமே வந்துட்டு இப்போ வரைக்கும் கொடுத்தது கிடையாது, ஒரு வேளை உனக்கு லக்கு இருந்துச்சுன்னா கிடைக்கலல்ல அப்படின்னு சொல்ல, சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு மஞ்சுக்கு தான் கால் பண்ணுறாங்க. மஞ்சு வந்துட்டு ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. பேசுனதும் என்ன மஞ்சு ஏன் சொல்லு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் விடு அன்பரசி, உங்கள் அப்பாவை பார்க்க போனேல நீ பார்த்தியா என்ன ஏதுன்னு கேட்க, சந்திரசேகர் சார் பக்கத்தில் இருக்காரு, நான் அப்புறமா வந்துட்டு உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன், நாங்கள் இப்போ மண்டபத்துக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. சரி மொபைல் எப்படி உங்ககிட்ட வந்துச்சு அதை சொல்லு அப்படின்னு சொல்ல, அது ஒரு பெரிய கதை அன்பு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன் மொபைலை வச்சிருந்தவருக்கு நான் கால் பண்ணி பேசினேன், அப்புறம் என்கிட்ட கொடுத்து விட்டார், அவர் இருக்கிற இடத்துல போய் செல்லை வாங்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கிட்ட மண்டபத்தில் காமிக்கிறாங்க. அனன்யா அவங்க ஃபேமிலி வந்து இறங்குனதுமே பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்களா, அப்போ சேர்ந்தே போகலான்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்துட்டு விஸ்வா அவங்க ஃபேமிலி வந்துடுறாங்க. விஸ்வாவை பார்த்ததுமே அனன்யா ஈன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு நிற்க, அந்த சைடு வந்துட்டு விஸ்வாவை காமிக்கணுமே, அனன்யாவை பார்த்தது எரிஞ்சு விழுகிறாரு, கோங்கோமாக வருது. ரெண்டு பேரையும் ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, எப்பா எனக்கு இப்போ பக்கத்தில் நிற்கவே பிடிக்கல, எரிச்சலாக வருதுப்பா, ஏதோ உங்களுக்காண்டி தான் பொறுத்து நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல சுற்றி இருக்கவங்களாம் என்னடா இது பையன் இப்படி முறைச்சிட்டு நிற்கானே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, இங்கே பாருடா, கஷ்டமான நேரத்தில் நீ வந்துட்டு பாரதியாராக மாறிடணும், கண்ணம்மாவை நினச்சி உருகி உருகி பாட்டு எழுதியிருப்பார்ல, அது மாதிரி நீ ஏன் பிடிக்காத பொண்ணு பக்கத்தில் இருக்கிறதா நினைக்கிற, பிடிச்ச பொண்ணு பக்கத்தில் நிற்கிறதா நினச்சிக்கோ, அன்பரசி பக்கத்தில் நிற்கிற மாதிரி நினச்சிக்கோ. அது மட்டும் கிடையாது, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதான், உன்னோட காதலுக்கு வலிமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணம் நிற்கும், அது எப்படின்னா எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்பா பரவாயில்லப்பா, நீ நல்ல ஐடியாலாம் கொடுக்குற அப்படின்றாங்க. இப்போ இந்த காலத்தில் பெரும்பாலான ஆம்பளைங்கள் இப்படி தான் கெட்டின பொண்டாட்டியே பிடிச்ச பொண்ணு மாதிரி நினச்சி வாழ்ந்துட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்ல, அப்போ நீ அப்படித்தானா அப்படின்னு சொல்ல, ஐயோ அமைதியாரு, உங்க அம்மா கிட்ட என்னை கோர்த்து விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்து பார்த்தா அனன்யா அன்பரசியா மாறிடுறாங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்க பார்த்துட்டு அனன்யா மனசுல நினைக்காங்க, எனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, இனிமேல் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கனவு காண ஆரம்பிச்சிடுறாங்க. சுற்றி இருக்கவங்களாம் விஸ்வா மாறினதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்துட்டு ஆரத்தியெல்லாம் எடுக்கிறாங்க. அப்போ ஃபுல்லாக விஸ்வாக்கு வந்துட்டு அன்பரசி மாதிரி தான் தெரியுது. அப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு மண்டபத்துக்குள்ளே போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த சைடு தான் காமிச்சிட்டு இருக்காங்க, அதாவது மல்லிகாவை. ரவுடிங்க உன் பொண்ணு யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கேன். நான் தான் சொல்லிட்டேன், உசுரே போனாலும் யாரும் சொல்ல மாட்டேன். சீ நீங்களாம் நல்லா இருப்பீங்களா, அந்த சிவகாமி நல்லா இருக்க மாட்டா, மங்காவும் நல்லா இருக்க மாட்டா, பொண்ணுக்கு இன்னைக்கு நான் கல்யாணம் நல்லபடியாக நடக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எங்கள் அம்மாவையே நீங்கள் வந்துட்டு சாபம் விட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் ஓங்கி ஓங்கி அரைகிறாங்க. உண்மையை சொல்ல போறியா இல்லையா, உன் மக யாரு, ரெண்டு பேரையுமே கொன்று இந்த காட்டில் மூடாமல் விடவே மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட அவ சொல்கிறா, நீங்கள் இப்படி ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சுதான் என் பொண்ணு நம்பரை என் செல்லை நான் சேவ் பண்ணி வைக்கவே இல்லை, நீங்கள் எப்படியுமே என் பொண்ணை கண்டுபிடிக்க முடியாது, நான் செத்தாலே என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. டேய் குழியை நல்லா தோண்டுங்கடா, இவ புதைச்ச இடத்துல வெளியிலே வர முடியாத அளவுக்கு இவளை உள்ளே போட்டணும், அது உயிரோட புதைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன பண்ணேன்னு தெரியாமல் மல்லிகை வேற முழிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த சைடு அன்பரசி அவங்கள தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு போய்கிட்டு இருக்கும்போது மஞ்சு குறுக்கால வந்துடுறாங்க. இந்தா இருக்கா மஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏற்றிக்கிறாங்க. அன்பு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம் அப்படின்ற மாதிரி செய்கை காமிக்கிறாங்க அன்பரசி. அதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்க சந்திரசேகர் என்னன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அவ அந்த வீடியோ ஃபுட்டேஜை பற்றி கேட்குறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு அந்த ஃபுட்டேஜ் இது பண்ணுவார்ல, அந்த தாத்தாவோட மகள் வந்துட்டு அன்பரசியை தேடி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வேலைக்காரமா அவங்க யாரும் இங்கே இல்லை, மண்டபத்தில் இருக்காங்கன்னு சொல்ல ஸ்ட்ரைட்டாக இவங்களும் மண்டபத்துக்கு போகிறாங்க. அடுத்து வந்துட்டு அன்பரசி காரில் வரும்போது நினச்சிட்டு வராங்க, சாமியார் வந்துட்டு எங்கள் அப்பாவை பார்க்க போகிறேன்னு சொன்ன அந்த நாள் முடிகிறதுக்குள்ளே இன்னும் 6 மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளே எங்கள் அப்பாவை எப்படியாவது என் கண்ணில் காமிச்சிரு சாமி அப்படின்னு வேண்டிக்கிட்டே மண்டபத்தில் வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல மங்காவும் சிவகாமியும் நின்றுட்டு இருக்க இவங்களை பார்த்து முறைச்ச மாணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அன்பரசிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவங்கள பார்த்து அப்படியே தலை குனிஞ்சே நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.